வணக்கம் நண்பர்களே. ராகுல் காந்தி வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார் அப்படின்னு என்னமோ செய்திகள்லாம் வருதெல்லாம் சரி. சமீபத்தில் அவர் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து கருப்பு பெட்டி. என்ன கருப்பு பெட்டியோ, இவங்க தேர்தலுக்கு முன்னாடி ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வந்து போடுற ஓட்டெல்லாம் தாமரைக்கு தான் போகுது, அதை ஹேக் பண்ணுறாங்க, அப்படி செய்கிறாங்க, ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்குன்னு தான் பேசிக்கிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிக்கலையே. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துலையும் பாதிக்கு மேலே அவங்களுக்கு தோல்வி ஆகிப்போச்சு. அதனால் இப்போ அதை பேசலை. இப்போ அவங்க ஜெயிச்சு வந்ததுனால ஆட்சிக்கு வர முடியலை. ஐம்பத்தி நாலு சீட்லேருந்து தொண்ணூத்தொம்பது சீட்டு வந்தது. ஸோ கிட்டத்தட்ட டபுள் ஆன மாதிரி அந்த எஃபெக்ட் வந்து பிஜேபிக்கு குறைஞ்சிருச்சு. அவங்க கூட்டணி ஆட்சி தான் பண்ணுங்கிற அளவுக்கு வந்திருக்கு. இன்னமும் ஏதாவது இப்படி உளறிக்கிட்டு எலக்ட்ரானிக் ஓட்டு மிஷின் வந்து பிளாக் பாக்ஸு, அதாவது கருப்பு பெட்டி அப்படின்னு, அதாவது ராகுல் காந்திக்கு அட்வைசர்ஸ் எழுதி கொடுக்குறவங்க அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. இவருக்கு சுயமாக சிந்திக்கவும் தெரியவில்லை என்பது என் கருத்து. நான் வந்து அவருடைய தந்தையார் ராஜீவ், அவருக்கு வந்து சுயமாக முடிவெடுத்தார் இல்லைங்கிறதுல நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருந்ததுனால தான் நிறைய நல்லதுகள் அவர் செய்தார். நம்ம நாட்டில் ராஜீவ்காந்தி ஆட்சிக்கு வந்த நேரம் நிற பல பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைத்தார். குறிப்பாக பஞ்சாப் பிரச்சனை இந்திரா காந்தி ஆரம்பிச்சிச்சு, இவர் தீர்வுக்கு இவர் தான் வழிகொண்டார். அதே மாதிரி இலங்கையில் வந்து அதை பதிமூணாவது அமெண்ட்மெண்ட், அதை திருத்த சட்ட திருத்த கொண்டு வரணும்னு இப்போ கேட்குறாங்க. அப்போ வந்து அதை வந்து தமிழர்களுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டாங்க, செல்ல விட்டு அப்படியே உரிமைகளை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க, தமிழர்களை காலை வாரிட்டாங்கலாம் பேசுனாங்க. அது இது இதே இதே கூட்டம் இப்போ அதை வந்து நிறைவேற்ற நினைக்கிறாங்க. இதுதான் காலத்தின் கோ கோலம்னு சொல்கிறது. அந்த ராஜீவ் ஜெயவர்தன ஒப்பந்தம் அது போட்டு இலங்கை பிரச்சனைக்கு ஒரு பெரிய தீர்வு வருவதற்கு முதல் படி கண்டார் ராஜீவ்காந்தி. மிசோரத்தில் வந்து லால்தன்வாலாவோட ஒப்பந்தம் போட்டு அங்கேயும் பிரச்சனை சால்வ் ஆச்சு. பஞ்சாப் காஷ்மீரில் ட்ரை பண்ணார், பாகிஸ்தான்லேயும் பீனசீர் பூட்டோட இருந்தாங்க. பட் பாகிஸ்தான் திருந்துட்டு இனிமேல் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ அவங்க வந்து அவங்க பொருளாதார நிலைமை இதே நிலைமையில் போய்கிட்டு இருந்ததுன்னா பாகிஸ்தான் நாடே நிலைநிறுத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறையும். அதனால் இனி எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம பலமோடு இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் நம்ம வேகமாக இறங்கினா தீர்வு காணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது என் கருத்து. சரி, அதையும் முயற்சி செய்தார். இந்த மாதிரி பல விஷயங்கள், ஆன்டி டிஃபெக்ஷன்லாம், அதாவது கட்சி மாறல். அதுக்கு முன்னாடி இந்த கட்சி மாறுறது இப்போவும் குறைய சொல்கிறாங்க, நடக்குது. ஆனால் அது அவ்வளோ ஈஸியான வேலையாக இப்போ கிடையாது. ஸோ அந்த அதுக்கு முதல் படியை போட்டது வந்து ராஜீவ்காந்தி. இந்த பஞ்சாயத்து ராஜ், அதாவது கிராமத்து லெவலில் வில்லேஜ் கவர்னன்ஸ்னு வச்சுக்கிடுவோமே, கிராம நிர்வாகம். இது வந்து ராஜீவ்காந்தி காலத்தில் கொண்டு வந்த கடுமையான சட்டங்கள், பஞ்சாயத்து வந்து எலெக்ஷன் நடத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி பல நன்மைகள் அவர் காலத்தில் அந்த ஒரு ஆட்சியில் அவ்வளோ செய்தார். ஆனால் அவருடைய மகன் இந்த அளவுக்கு எதை சொன்னாலும் இவங்க கட்சிக்காரங்க போட்ட அவசர சட்டத்தை இவர் பொது சபையிலண்டு கிழிச்சி எறிகிறோம், மூஞ்சில் எறிகிறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விவஸ்தை இல்லாத ஒரு இந்த மனிதருக்கு வந்து நாம் செய்வது கோபத்தை காட்டுவது போல் இருந்தால் நாம் நல்ல பேர் வாங்கிவிடுவோம் என்று யாரோ அவருக்கு தவறான அறிவுரை சொல்கிறார்கள். அவர்களை சுற்றி அறிவுரை சொல்கிறவங்க யாரும் சரியான ஆளாக தெரியவில்லை. இந்த மனிதருக்கு சரியான ஆளை தன் பக்கத்தில் வைத்து கொள்ளவும் தெரியவில்லை. இவர் ஒருவேளை இதே புத்தியில் இருந்த இவர் கட்சி இவர் கையில் ஆட்சிக்கு போ ஆட்சி போகுமே ஆனால் அது நாட்டுக்கு நன்மையும் அல்ல. இப்போதைக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மனிதர் இன்னும் முதிர்ச்சி அடைந்த மாதிரி தெரியவில்லை. இது ஒன்று. ராகுல் காந்தி பற்றி சொல்லியாச்சு. கொடைக்கானலில் வந்து நடிகர் பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு தோட்டம், அதாவது ஃபார்ம் ஹவுஸ், ஒரு தோட்டம், அதில் வீடு ஒரு கட்டியிருக்கிறாரு. அதில் அனுமதி இல்லாமல் கட்டியிருக்கிறாரு. அந்த நீரோட்டையை மறைச்சி கட்டியிருக்கிறாரு. இயற்கையாக போகிற நீரோட்டை கட்டி பாதை, மக்கள் பொதுமக்கள் பாதை, ஒரு குறிப்பிட்ட வனப்பகுதி, விவசாயம் பண்ண போகிற போகிற பகுதி வந்து மறைச்சி கட்டிட்டார். அதனால் இவங்க போக முடியல. பகலில் திறந்து விட்றாங்க, நைட் அடைச்சிட்றாங்க. இரவு நேரம் விவசாயம் செய்து அது வனவிலங்குலேருந்து பாதுகாக்கிறதுக்காக தன்னுடைய விவசாய பகுதியில் போகிறதுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சில குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காங்க. இந்த மனிதர் சினிமாவில் மட்டும் வில்லன் அல்ல, நிஜ வாழ்க்கையிலும் வில்லனாகவே எனக்கு தெரிகிறார். இவருடைய கருத்து எதுவும் உருப்படியாக இருக்க மாதிரி தெரியல. ஏதோ பிஜேபி எதிர்த்தா போதும்னு சொல்லி கண்ணை மூடிட்டு எதை செஞ்சாலும் குற்றம், அதை சிந்திக்க தெரியாமல் குற்றம் குற்றச்சாட்டுவது. இந்த மாதிரி ஒரு விசித்திரமான வில்லனாக வலம் வருகிறார் நடிகர் பிரகாஷ்ராஜ். இவரை போன்றவர்களை அரசியல் புறக்கணிக்க வேண்டும். செய்ய மாட்டார்கள். ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி பேசுகிறவங்க எதிர்கட்சிகளுக்கு தேவை. இது சொல்கிறதுல ஏதாவது ஒரு நியாயத்தோடு பேசணும். அந்த மாதிரி அவர் பேச்சுக்கெல்லாம் ஒரு நான் எடுத்து கொண்டு வர்றேன். அது வந்து அபத்தமாக தான் இருக்கும். அப்படி ஒரு அதாவது சினிமாவில் மட்டுமில்லை, நிஜத்திலும் இல்லைனான பிரகாஷ்ராஜ் அவரை பற்றிய குற்றச்சாட்டுகளை இந்த அரசு என்ன செய்தது என்று பார்ப்போம். உண்மை குற்றச்சாட்டு மீது உண்மை இருந்தால் நடவடிக்கை கடுமையாக இருக்க வேண்டும். செய்கிறார்களா என்று பார்ப்போம். காலம் கலிகாலம் ஐயா.
உத்தரப்பிரதேசத்தில் ஒரு செய்தி, சொந்த மகள் அறநூறுரூபா கடன், அது கடனோ இல்லை கொடுத்துருக்கிறார், அப்பா வந்து மகளுக்கு கொடுத்துருக்கிறார், திருப்பி கேட்டிருக்கிறார், அவள் கொடுக்கல. வீட்டில் தூங்கி இருந்த பிள்ளைய கழுத்தை அறுத்து அப்பங்காரன் கொன்னுட்டாங்க. இப்படி ஒரு செய்தி. உத்தரப்பிரதேச மாநிலம் கோட்வாலி காவல் நிலைய பகுதி, அதில் போன வியாழக்கிழமை நடந்தது அப்படிங்கிற மாதிரி. அது என்னென்னா, கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் பூர்த்தி குப்தா என்ற பெண்ணின் உடல் மீட்கப்பட்டது. அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தங்கள் மகளை கொலை செய்ததாக அந்த பெற்றோர் கூறினர். ஆனால் விசாரிக்கும்போது இவர் இவர் அப்பங்காரனை கொன்னுட்டாருங்கிறது தெரிய வருது. அம்மாவும் புருஷனை காப்பாற்றுறதுக்கு அதை சொல்லாமல் ஒரு ட்ராமா போட்டுருந்துருக்குறாங்க. ஆனால் போலீஸ் விசாரிக்கும்போது இதுக்கெல்லாம் அறநூறுரூவா பணத்துக்காக பெற்ற மகளே கொல்ற தந்தை என்றால் இந்த மனிதரை என்ன செய்வது? காலம் கலிகாலம் ஐயா, கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும். நன்றி.